Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போது ஒரு சிறுதானிய ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது வந்து சாமை. சாமையை வச்சு ஒரு தோசை பண்ண போகிறோம். இந்த சாமையை வச்சு எப்படி தோசை பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சாமை வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இதை நல்லா ஊற வச்சு கழுவி நம்ம தோசை பண்ண போகிறோம். ஒரு ஆளாக்கு பச்சரிசி எடுத்துக்கிறோம். பச்சரிசி ஒரு ஆளாக்கு. இப்போ ஒரு கப்பு ஒரு ஆளாக்கு வெள்ளைக்கார அரிசி, இட்லி அரிசியும் எடுத்துக்கிறோம் பாருங்கள். இப்போ மூணையும் கழுவிட்டு நல்லா ஊற வச்சிட போகிறோம். இப்போ மூணும் சேர்ந்து இது கால்ரை காப்படி, அதாவது மூணு ஆளாக்கு வந்துடுது. அப்புறம் இந்த உலக்கலால் நூறு உளுந்து இது சேர்த்தோ இல்லை தனியாகவோ போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்கிறதுனா நீங்கள் இதிலே போட்டு அரைச்சிக்கலாம். ஊற வச்சுட்டு அரைக்க வேண்டியதுதான். இப்போ நூறு உளுந்து போட்டாச்சு. நூறு உளுந்தும் போட்டு நம்ம ஊற வச்சிடணும். நாலு மணி நேரத்துக்கு ஊறினதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். இப்போ சாமை, பச்சரிசி, புழுங்கலரிசி எல்லாம் ஊறி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை நம்ம அரைக்க போகிறோம். நாலு ஹவருக்கு மேலேயே ஊறிடுச்சு. இப்போ இதை அரைக்க போகிறோம்.
இப்போ எல்லாமே நைஸாக அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கு. நாலு மணி நேரம் இதை புளிக்க வைக்கணும்.
மாவு பாருங்கள் எப்படி புளிச்சு நல்லா மேலே வந்துருச்சு. இன்னும் நம்ம இதை தோசை ஊற்ற வேண்டியதான். புளிக்க வச்சதுக்கப்புறம் பாருங்கள் இப்போ மாவை எப்படி இருக்குன்னு, எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதை அப்படியே தோசை ஊற்ற வேண்டியதுதான். கலக்கிட்டு தோசை ஊற்றி காமிக்கிறேன். முருகலாக வேணாலும் ஊற்றிக்கலாம், கனமாக வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ நான் மொதல் முருகலாக ஊற்றுறேன். தோசை பாருங்கள் எப்படி நல்லா செவந்து வந்துருச்சுன்னு. இப்போ நம்ம எடுக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள் பாருங்கள் தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் சாம்பார் சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிருக்கு. நம்மளோட தோசை சாம்பார் ரெடியாக இருக்குது. Sree Lakshmi சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.